Hi hello friends, welcome back to our channel. இன்னைய வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா மயங்கொலி எழுத்துக்கள், அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? மயங்கொலி எழுத்துக்கள் அப்படின்னோம்னா என்ன அர்த்தம்னா, இந்த லால வந்து மூணு லா இருக்கும் பார்த்தீங்களா? இது வந்து குண்டு லான்னு சொல்லுவோம், இது மத்தள லான்னு சொல்லுவோம், இது வந்து தமிழுக்கு வர்ற லான்னு சொல்லுவோம். இந்த மாதிரி நம்ம பேச்சு வழக்கில் இந்த மாதிரிலாம் சொல்லுவோம். அந்த மாதிரி மயங்கொலி எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நம்ம சவுண்டு வந்து ஒரே மாதிரி தான் இருக்கும், லா அப்படின்னு தான் சொல்லுவோம். ஆனால் அதில் உள்ள எழுத்துக்கள் வந்து மூணு லா இருக்குது. அதே மாதிரி நா நான் சொல்லி மூணு இருக்குது. ஓகேங்களா? அதே மாதிரி ரால வந்து ரெண்டு இருக்குது. இது நம்ம சொல்கிறப்பெல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும், பட் ஆனால் எழுத்துக்கள் ஒவ்வொன்றும் வேறு. இதுதான் வந்து மயங்கொலி எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ டோட்டலாக மயங்கொலி எழுத்துக்கள் எத்தனை இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா எட்டு மயங்கொலி எழுத்துக்கள் இருக்குது. அதாவது லால மூணு, நால மூணு, ரால வந்து ரெண்டு. ஓகேங்களா? இப்போ ஃபஸ்ட்டு இந்த மூணு சொல்லி நா அப்படின்னம்னா நம்ம வந்து அன்னத்தோட நடுப்பகுதியை தொடரதான் நீங்கள் வந்து மைண்டில் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இது வந்து நமக்கு எக்ஸாமில் வந்து கேட்பாங்க. நாங்கிறது வந்து அன்னத்தோட மேல்வாய் அன்னத்தோட எதை தொடுது, இந்த நா வந்து மேல்வாய் அன்னத்தோட எதை தொடுது அப்படிங்கிற மாதிரி நிறைய சென்டென்ஸ் மேக் பண்ணி புக்கில் கொடுத்துருப்பாங்க. நான் இதில் வந்து என்னோட புரிதலுக்கு தகுந்த மாதிரி நான் இங்கே வந்து நோட்ஸ் எடுத்து வச்சிருக்கேன். நமக்கு வந்து அதை தான் நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். இப்போ இந்த இடத்துல மூணு சுள்ளி நா அப்படின்னு பார்த்தோம்னா மேல்வாய் அன்னத்தோட நடுப்பகுதின்னு வச்சுக்கோங்களேன். மூணு சுள்ளி அப்படின்னோம்னா நடுப்புற ஒருத்தர் இருப்பாங்க, right side left left side. அப்போ மூணு சுள்ளி நா அப்படின்னோம்னா நடுப்பகுதின்னு வச்சுக்கோங்க. ரெண்டு சுள்ளி நாக்கு பார்த்தோன்னா இதுல என்ன இருக்குது, ரெண்டு சுள்ளி தானே இருக்குது. முன்பகுதி அப்படின்னாலும் அதுல என்ன வரும், ரெண்டு சுள்ளி இருந்தா வரும் உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கணும். அப்படின்னா தான் இந்த ரெண்டு சுள்ளி நா வந்துச்சுன்னா மேல்வாய் அன்னத்தோட முன்பகுதியை டச் பண்றப்ப இந்த எழுத்து தோன்றும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வந்து இந்த நா பார்த்தோம் அப்படின்னோம்னா பல்லோட அடிப்பகுதி. ஓகேங்களா? இந்த நா என்னன்னு சொல்லணும், பல்லோட அடிப்பகுதியை வந்து தொடுது அப்படின்னு சொல்லி சொல்லணும். ஓகேங்களா? அப்போ மூணு சுழி நானா நடுப்பகுதி, ரெண்டு சுழி நானா முன்பகுதி. இந்த நா இந்த நா சொன்னோம் அப்படின்னோம்னா பல்லோட அடிப்பகுதி அப்படின்னு சொல்லி ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இப்போ வானம் அப்படின்னோம்னா அதோட மூணு சுழி நா வந்துச்சுன்னா அதோட மீனிங் என்னன்னா வெடி, ரெண்டு சுழி நா வந்துச்சுன்னா ஆகாயம். அதே மாதிரி பனி, மூணு சுழி நா வந்துச்சுன்னா வேலை, ரெண்டு சுழி நா வந்துச்சுன்னா குளிர்ச்சி. ஓகேங்களா? இப்போ நகர இதுக்கு நம்ம இது வந்து நம்மளோட வாய்ப்பகுதி சொல்றப்ப எதோட டச் ஆகும், அதுக்கு என்ன எக்ஸாம்பிள் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. அடுத்து வந்து லால வந்து மூணு இருக்குது. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் இந்த லா இருக்கு பார்த்தீங்களா, இது என்ன ஞாபகம் வச்சுக்கலாம்னா பல் பல் நம்ம வாயில உள்ள பல் இருக்குல்ல, அதை சொல்றப்ப நம்ம இது என்ன இல்லு போடுவோம், இந்த லா தான் போடுவோம். இது நமக்கு வந்து ஞாபகம் இருக்கணும். அப்ப பல்லுக்கு வர்ற லா வந்துச்சு அப்படின்னம்னா மேல் பற்களின், ஓகேங்களா, மேல் பற்களின் அடியை தொடணும். அந்த வேர்டை மட்டும்தான் நம்ம வந்து ஞாபகம் வச்சுக்கணும். அந்த வேர்டை பார்த்தோன்னா நம்ம வந்து ஆன்சர் போடுற மாதிரி இருக்கணும். இந்த மத்தள லா இருக்குல்ல, இது பார்த்தீங்கன்னா மேல் அன்னத்தோட நடுப்பகுதி அப்படின்னு சொல்லணும். அதாவது நடுப்பகுதி இது எப்படி இருக்கு, இந்த மூணு சுழி நான் நம்ம படிச்சோம்ல, அதுலேயே இப்படி வந்து கோடு மட்டும் போட்டா எப்படி இருக்கும், அந்த மாதிரி தான் இருக்கு. ஓகேங்களா? அதனால இதை வந்து நடுப்பகுதின்னு சொல்லணும். இந்த லா பார்த்தோம் அப்படின்னம்னா பல்லுன்னு வரணும். இந்த மத்தல லா வந்துச்சுன்னா நடுப்பகுதின்னு வரணும். இந்த லா இருக்குங்களா, இது வந்து தமிழுக்கு மட்டும் வரக்கூடியது. அதனால இது சிறப்பு லகரம்னு சொல்லுவோம். இது வந்து மேல் நோக்கி வளைந்து வருடுவதால், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. சிறப்பு லா தமிழ் அப்படின்னு சொல்றப்ப மட்டும் நம்ம நாக்கு வந்து கொஞ்சம் வளைஞ்சு வர்ற மாதிரி இருக்கும். அப்ப மேல் நோக்கி வளைந்து வருடுவதால் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க இந்த லா. ஓகேங்களா? இதுக்கு எக்ஸாம்பிள் பாருங்க. விலை அப்படிங்கிறது வந்து பொருளின் மதிப்பு. ஓகேங்களா? அடுத்து இந்த விலை அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா விவசாயத்துல சொல்லுவாங்களா, விளைச்சல் உண்டாக்குதல் அது. அதுக்கப்புறம் விலை, விலை அப்படின்னம்னா விரும்பு. ஓகேங்களா? இந்த லை வந்துச்சுன்னா என்னது, விரும்புன்னு அர்த்தம். அதே மாதிரி லைல இன்னொரு ஒரு எக்ஸாம்பிள் பாருங்க. இலைனா செடியின் இலை, இந்த இலைனா இழைச்சு போயிட்ட அப்படிம்பாங்கல்ல, மெலிந்து போதல். இந்த இலை பார்த்தோம்னா நூல் இலை, நூல் இலை சொல்லுவாங்க. இன்னொரு ஒரு எடுத்துக்காட்டு என்னன்னா செய் இலை. இலை அப்படின்னம்னா என்னது, செய். ஓகேங்களா? அடுத்து இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கு, அதனால பாத்துக்கோங்க. இலைனா நூல் இலை அப்படின்னு சொல்லி சொல்லிடுவோம். இன்னொரு மீனிங் என்ன அப்படின்னம்னா செய் அப்படிங்கிறது. அடுத்து தலை, தலை அப்படின்னாலும் இலை தான் சொல்லுவாங்க. இந்த தலைனா நம்ம உடம்புல உள்ள தலைப்பகுதி அப்படின்னு சொல்றோம்ல, அப்ப அது வந்து ஒரு உரு ஒரு உறுப்பு. சிரம் தாழ்ந்து, சிரம் தாழ்ந்து நான் வணக்கம் சொல்றேன் அப்படிம்பாங்கல்ல, தலையை சாய்ச்சி நான் வணக்கம் சொல்றேன் அப்படிங்கிறது. இந்த தலை பார்த்தோம் அப்படின்னம்னா கட்டுதல் இல்லாட்டி விலங்குன்னு சொல்லுவாங்க. இந்த தலை என்னது, கட்டுதல் இல்லாட்டி விலங்கு. இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்டா உள்ளதெல்லாம் நோட் பண்ணி நீங்க வந்து படிச்சு வச்சுக்கோங்க. அடுத்து பார்த்தோம்னா ரா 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 ரால ரெண்டே ரெண்டு ரா தான் இருக்குது. இந்த ரா பார்த்தோம் அப்படின்னம்னா இதை என்ன சொல்லணும், அன்னத்தோட முதல் பகுதியை தொடும். ஓகேங்களா? மைய பகுதி அப்படின்னாலே இந்த நடுப்புற வந்து இந்த மாதிரி கோடு வர்ற மாதிரி வரும், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த லாலையும் அப்படி தானே பார்த்தோம், நடுப்புற கோடு வர்ற மாதிரி இருந்துச்சுன்னா நடுப்பகுதி. இது வந்து மூணு சுழி நாவா இருந்துச்சுன்னா அது நடுப்பகுதின்னு சொன்னோம். அதே மாதிரி ராலையும் இப்படி நடுப்புற கோடு வர்ற மாதிரி இருந்துச்சுன்னா அது மைய பகுதி, மைய பகுதியை உரசுவதால் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்ப இன்னொரு ரா வந்து என்னது, முதல் பகுதி. இந்த ரா வந்து மைய பகுதியா இருந்துச்சுன்னா இது வந்து முதல் பகுதி. இதுக்கு பேர் என்னன்னு சொல்லுவாங்கன்னா இடையின ரகரம்னு சொல்லுவாங்க. இது வந்து வல்லின ரகரம்னு சொல்லுவாங்க. ஏன்னு கேட்டோம்னா வல்லின எழுத்து இடையின எழுத்துன்னு நமக்கு வந்து தமிழ் எழுத்து இருக்கும். வல்லின எழுத்து என்னது, க ச ட த ப ர, கசட தபர. இதுல உள்ள ரா இருக்கிறதுனால இது வல்லின ரகரம்னு சொல்றோம். ஞஞன நமன அப்படின்னு சொல்லுவோம்ல, இடையின எழுத்து. ஓகேங்களா? ஞஞன நமன அப்படின்னு சொல்லுவோம். சாரி, ஞஞன நமன அப்படிங்கிறது என்னது, மெல்லின எழுத்து. ஓகேங்களா? ஞஞன நமன அப்படிங்கிறது மெல்லின எழுத்து. இடையின எழுத்து என்னன்னு சொல்லுவோம், எரள வளல அப்படின்னு சொல்லுவோம். இடையின எழுத்து என்ன சொல்லுவோம், எரள வளலன்னு சொல்லுவோம். வல்லின எழுத்து வந்து கசட தபர, மெல்லின எழுத்து ஞஞன நமன.
எரள வளலவை இடையின ரகரம்னு சொல்லுவோம். இங்க உள்ள ரா வந்து எதுல இருக்குது? இடையின எழுத்துல இருக்குது. அதனால இது இடையின ரகரம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். ஓகேங்களா? இதுக்கு எக்ஸாம்பிள் பாருங்க. ஏரி, இந்த ரா வந்துச்சுன்னா குளம். இது ஏரினா மரத்து மேல ஏறுறான் அப்படின்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி மேலே ஏரி. இப்போ கூரை, இந்த ரை வந்துச்சுன்னா வீட்டின் கூரை. இது இந்த கூரை, இந்த ரா வந்துச்சுன்னா இது என்னதுன்னா புடவை, கூரை புடவை கட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களா, அது மாதிரி. அதே மாதிரி இது ரொம்ப முக்கியமானது. பறவை அப்படிங்கிறது வந்து பேர்டு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதே இது இந்த ரா வந்துச்சுன்னா அதை வந்து கடல்னு சொல்லி சொல்லுவோம். ஓகேங்களா? பறவை அப்படிங்கிறது என்னது? பேர்டு. ஓகேங்களா? அதே மாதிரி பறவைக்கு வந்து இன்னொரு ஒரு இது என்ன சொல்லுவாங்க? புல். புல்னாலும் பறவை அப்படின்னு தான் சொல்லி சொல்லுவாங்க. இதை நல்லா பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்தது இன்னொன்று ஒன்று வந்து புக்ல இது வந்து கொடுத்துருப்பாங்க, இதையும் வந்து ஞாபகத்தில் வச்சுக்கலாம். எத்தனை எத்துணை அப்படிங்கிறது நமக்கு சொல்லுவாங்க. இதுல வந்து எதுக்கு வந்து எத்தனை போடணும், எதுக்கு எத்துணை போடணும் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அதை நம்ம இப்போ வந்து பார்க்கலாம். எத்தனை அப்படிங்கிறது வந்து எண்ணிக்கையை குறிக்கும். எண்ணிக்கைனா ஒன் டூ த்ரீ ஃபோர் இந்த மாதிரி நம்பர்ஸ்ல இருக்குது. உங்கள்கிட்ட எத்தனை சாக்லேட் இருக்கு, உங்கள்கிட்ட எத்தனை ஐஸ்கிரீம் இருக்கு, அந்த மாதிரி நம்பி, அதாவது நம்பர்ஸ் மட்டும் கேட்ட ஆன்சர் வந்துச்சுன்னா அந்த இடத்துல எத்தனைன்னு போடணும். இது எத்தனை அப்படின்னம்னா நம்பர்ஸ் மட்டும் குறிக்கிறது. எத்துணை அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அதாவது அளவு, காலம், பயன், பருமன், பண்பு இது எல்லாத்தையுமே குறிக்கும். ஓகேங்களா? அதாவது அந்த எண்ணிக்கை எண்ணிக்கையை குறிக்காம அதோட அளவு, காலம், அதோட பயன், பருமன், பண்பு இதெல்லாம் குறிச்சிச்சுன்னா எத்துணை. அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் பாருங்க. தாயை கண்டதும் குழந்தைக்கு எத்துணை மகிழ்ச்சி. இதுல ஏதாச்சும் நம்பர்ஸ் கவுண்டிங் வருதா? அதெல்லாம் கிடையாது. அது எத்துணை மகிழ்ச்சி அப்படின்னம்னா எவ்வளவு அளவு அந்த குழந்தைக்கு வந்து மகிழ்ச்சியா இருக்கு, எத்துணை மகிழ்ச்சி. ஓகேங்களா? அதே மாதிரி இந்த ஆலமரம் வந்து எத்துணை பெரிய மரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்படின்னா எத்துணை அப்படின்னம்னா எவ்வளவு காலம் இருக்குது, அது வந்து ஒரு இருபது வருஷம் முப்பது வருஷமா உள்ள மரம் அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இடத்துலலாம் எத்துணை சொல்லுவாங்க. எத்தனைனா ஒன்லி நம்பர்ஸ் மட்டும் வரும். எத்துணை அப்படிங்கிறது வந்து அளவு, காலம், பயன், பருமன், பண்பு இதெல்லாம் வந்து குறிக்கிறது. அடுத்து பார்த்தோம்னா பழக்கம், வழக்கம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? இதுவும் நமக்கு வந்து எங்க யூஸ் பண்ணணும் அப்படிங்கறத நமக்கு வந்து தெரிஞ்சு வச்சிருக்கணும். பழக்கம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஒரு செயலை ஒருவர், ஓகேங்களா, ஒரு செயலை ஒருவர் மட்டும் கண்டினியூஸா செஞ்சாங்கன்னா அதுக்கு பேர் என்னது? பழக்கம். வழக்கம் அப்படின்னம்னா அதே ஒரு செயலை பலர் கூடி செஞ்சாங்கன்னா அதை என்னன்னு சொல்லுவாங்க? வழக்கம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? பழக்கம்னா டெய்லி ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் அந்த வேலையை தொடர்ந்து செய்யறது பழக்கம். வழக்கம் அப்படிங்கிறது ஒரு செயலை பலர் கூடி செஞ்சாங்க அப்படின்னம்னா அது என்னன்னு சொல்லணும், அந்த இடத்துல வழக்கம் அப்படிங்கிறத போடணும். ஏன்னா நமக்கு இப்ப T N P S C வந்து பொருத்தமான இடம் அறிந்து அந்த இதை ஃபில் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரிலாம் நமக்கு வரும். அதனால இது ரெண்டையும் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. எத்துணை, எத்துணை, பழக்கம், வழக்கம். அதே மாதிரி தவறாமல், தவிராமல் அப்படின்னு சொல்லி ரெண்டு இருக்கும். அதுல வந்து மேக்சிமம் வந்து தவிராமல், நம்ம வந்து இந்த தவறாமல் ஓகேங்களா? அப்படிதான் நம்ம எல்லா இடத்துலையும் எழுதுவோம். ஆனால் தமிழ் புக்கில் நீங்கள் எங்கே பார்த்தீங்கனாலும் உரைநடையில் செய்யுள்ள ஏதாவது இருக்கிறப்ப நீங்கள் பார்த்தீங்கன்னா தவிராமல் தான் கொடுத்துருப்பாங்க. தவறாமல் வராது, தவிராமல். இன்று மாலை நடைபெறும் கூட்டத்தில் தவிராமல் கலந்து கொள்ளுதல் வேண்டும். இந்த இதுதான் நம்ம வந்து யூஸ் பண்ணணும் அப்படின்ட்டு அதில் சொல்லியிருக்காங்க. அதனால இதையும் பார்த்து வச்சுக்கோங்க. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ், மயங்கொலி எழுத்துக்கள் முடிஞ்சிருச்சு. இப்போ இதில் பார்த்தோம் அப்படின்னம்னா ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு எக்ஸாம்பிள் கொடுத்து நான் நடத்தியிருக்கேன். அடுத்த வீடியோவில் வந்து மயங்கொலி எழுத்துக்கள் ஃபுல்லாவுமே நான் வந்து நடத்தி உங்களுக்கு வீடியோ போடுறேன். ஓகேங்களா? ஏன்னா இதுவே வீடியோ லென்த்தாக போயிடுச்சு, அதுக்காக தான் சொல்கிறேன். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.